ஆட்சியில அமர வச்சவரு அண்ணாதுரை அவரோட மறைவுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதல்வரா கருணாநிதி பதவி ஏற்றதுமே திமுகவோட ஊழல் சாம்ராஜ்யமே தொடங்கிடுச்சுன்னு சொல்லலாம் விதவிதமா ஊழல் செய்யறதுல திமுகவை அடிச்சுக்க ஆளே இல்ல குடிக்கிற தண்ணில கூடவா ஊழல்னு மக்கள் எரிச்சல் அடைஞ்சிட்டாங்க சென்னையோட குடிநீர் தேவைய போக்க கடலூர் மாவட்டத்தில இருந்து சென்னைக்கு சுத்தகரிக்கப்பட்ட தண்ணீரை கொண்டு வரதுதான் வீராணம் திட்டம் இந்த திட்டத்தோட டெண்டரை எந்த முன் அனுபவமும் இல்லாத முரசொலி மாறனோட நண்பர் நிறுவனத்துக்கு வழங்கினதா குற்றச்சாட்டு இருக்கு தொள்ளாயிரத்தி எழுவது காலகட்டத்திலேயே இந்த திட்டத்தோட மதிப்பை பதினாறு கோடி ரூபான்னு சொல்றாங்க ஊழல்னு வந்துட்டா கருணாநிதிய கையிலேயே பிடிக்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கும் ஊழல்ல மூழ்கி தலைச்சிக்கிட்டு இருந்துச்சு திமுக அரசு மத்திய மாநில அரசுகள் இணைஞ்சு விவசாய நிலங்களை பூச்சிகள்ட்ட இருந்து காப்பாத்த தனியார் நிறுவனங்கள் மூலம் பூச்சி மருந்து அடிக்கும் திட்டத்தை கொண்டு வந்தாங்க அதோட டெண்டரையும் கருணாநிதிக்கு நெருக்கமானவரும் திமுக முக்கிய நிர்வாகியுமான அன்பில் தர்மலிங்க மூலமா கமிஷன் கமிஷன் அதை அத குற்றம் சாட்டப்பட்டுச்சு கத்தி படத்துல தலைவர் விஜய் டூஜினா என்னையா அலைக்கற்றை வெறும் காத்த வச்சு கோடி கோடியா ஊழல் பண்ற ஊரியா இதுன்னு பேசின வசனம் எல்லாம் பெரும் பேசு பொருளாச்சு வெறும் காத்த மட்டுமே வச்சு கோடி கோடியா ஊழல் பண்ற ஊரியா இது அதோட அடிப்படையே டூஜி ஊழல் தான் மத்திய அரசுக்கு கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் லட்சம் கோடி ரூபாய் இழப்புன்னு சி சொல்லுச்சு அப்ப மத்திய அரசோட அமைச்சரவையில தொலைத்தொடர்பு அமைச்சரா இருந்த ஆ ராசா இந்த குற்றச்சாட்டுல சிறைக்கும் போனாரு இந்த ஊழல் குற்றச்சாட்டு திமுகவ அதிகாரத்துல இருந்து அதில் பாதாளத்திற்கே தள்ளிச்சுன்னு சொல்லலாம் டூஜி ஊழலையே மிஞ்சுற அளவுக்கு அடுத்ததா திமுக செஞ்ச சம்பவம் தான் டாஸ்மாக்ல நடந்த முறைகேடு அப்பா அப்பான்னு சொல்லிட்டு டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஏப்ப விட்டதுதான் மிச்சம்னு சொல்லலாம் சமீபத்துல அமலாக்கத்துறை டாஸ்மாக் அலுவலகத்துல சோதனை நடத்தி கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருக்கலாம்னு அறிக்கை வெளியிட ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தகச்சு போச்சு இப்படி ஊழலுக்கு கொஞ்சம் கூட சலிக்காத கட்சியாவே திமுக இருந்துகிட்டு இருக்கு ஊழலுக்கு ஒரு கல்லூரினா அது அறிவாலயம் அதுக்கு டீனா ஸ்டாலினும் இருப்பாருன்னு எந்த சந்தேகம் இல்லாம சொல்லலாம் திமுகவுக்கு கொஞ்சம் கூட கிடையாது பாஜக ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல ஒற்றை லட்சம் பயனாளிகள் இணைக்கப்பட்டிருக்கிறதா சிஐஜி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க இதுல மிகப்பெரிய அவலம் என்னன்னா இறந்தவங்க கூட இந்த திட்டத்தின் மூலமா சிகிச்சை பெற்று இருக்காங்கன்னு அந்த அறிக்கையில சுட்டி காட்டி இருக்காங்க அதுவும் இல்லாம இதுல பல ஆயிரம் கோடி அளவுல ஊழல் நடந்திருக்கலாம்னு சிஐஜி சொல்றாங்க இத விட பெரிய பதினெட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருந்த நிலையில ரூபாய் இருநூத்தி கோடி செலவு பண்ணியிருக்கிறதா சிஏஜி அறிக்கை மூலமா மத்திய பாஜக அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியும் போராட்டம் நடத்திட்டு வராங்க இப்படி மாநிலத்துல இவங்களும் மத்தியில அவங்களும் சேர்ந்து ஊழல்ல போட்டி போட்டு இருக்காங்க இந்த ஊழலாட்சி போதும்னு மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க எந்த பக்கம் பார்த்தாலும் ஊழல் கட்சிங்கதான் புதுசா வர வரமாட்டாங்களான்னு தவிச்ச மக்களுக்கு தலைவர் விஜய் அவர்களின் வருகை புத்துணர்ச்சியை அவர் இருந்த போதிலிருந்தே குரல் கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல லோக்பால் மசோதாவை நிறைவேற்ற கோரி அண்ணா நடத்திய போராட்டத்துக்கு நாடு முழுக்க ஆதரவு பெருகிச்சு அப்போ அவரை நேர்ல போய் சந்திச்ச தலைவர் விஜய் அண்ணா போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு மேலும் அவர் அங்க பேசும்போது ஊழலுக்கு எதிரான விதையை இளைஞர்களிடமோ மக்களிடமோ அண்ணாதாரி விதைத்து விட்டாருன்னு சொன்னாரு மேலும் ஒரு தமிழனா இங்கு வந்து கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிக்க வந்தேனும் சொன்னாரு தொடர்ந்து அவரோட அரசியல் வருகையை அறிவிக்கும் போது கூட லஞ்சம் ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்கவே அரசியலுக்கு வந்ததாவும் சொன்னாரு இப்படி முகமடி போட்ட கரெக்டன் கபடதாரிகள் தான் இப்ப நம்ம கூடவே இருந்துகிட்டு இப்போ இங்க நம்மள ஆண்டுகிட்ட இருக்காங்க ஏன் தன்னோட எல்லா மேடைகளிலும் ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கிற வகையில மக்களை சுரன்ற கட்சியாக திமுக இருப்பதாக கூறி ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்தாரு மேலும் ஆயிரம் கோடி ரூபாய் அமலாக்கத்துறை சுட்டிக்காட்டி ஊழல்ல காட்டாற்று வெள்ளத்தையே உருவாக்க கூடியவர்கள் திமுகவினர் கடுமையா விமர்சிச்சாரு அரசு தனியார் துறைகள்ல ஊழலை ஒழிக்க அரசியல் தலையீடு இருக்க கூடாதுன்னு நன்கு அறிஞ்சு அத தன்னோட செயல் திட்டமா அறிவிச்சிருக்காரு தமிழக வெற்றி கழகம் வென்று ஆட்சி அமைக்கும் போது நிச்சயம் ஊழலே இல்லாத ஒரு ஆட்சியை தலைவர் விஜய் கொண்டு வருவார் ஒரு நம்பிக்கை மக்கள் கிட்டயோ இளைஞர்கள் கிட்டயோ உருவாகி இருக்கு காற்று மழை வெயில் இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும் யாரால் தடுக்க முடியும் இவையெல்லாம் கடவுளால் உருவாக்கப்பட்டவை அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது